கிராம மக்களின் நூத்தி இருபத்தி ஐந்தாவது வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைக்க முயலும் ஸ்டாலின் அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். சேரன் மகாதேவி, பதிமூன்று இரண்டு இருபத்தி ஆறு. அஇஅதிமுக கழகத்தின் பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், தமிழகத்தின் வருங்கால முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க நமது நெல்லை புறநகர் மாவட்ட கழகச் செயலாளர், நமது அம்பாசமுத்திரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், கழக அமைப்புச் செயலாளர், முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் டாக்டர் இசக்கி சுப்பையா அவர்களின் ஆலோசனைப்படி சேரன் மகாதேவி பேருந்து நிலையம் அருகே கிராம மக்களின் நூத்தி இருபத்தி ஐந்தாவது வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைக்க முயலும் ஸ்டாலின் அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சேரன் மகாதேவி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மூலச்சி, பொட்டல், மலையன்குளம், தெற்கு வீரவநல்லூர், காருக்குறிச்சி, கூனியூர், புதுக்குடி தெற்கு அரியநாயகிபுரம், திருவிருத்தான்புள்ளி, கரிசல்பட்டி, உலகன்குளம், வெங்கடபுரம் ஆகிய ஊராட்சியை சார்ந்த பெண்கள் மற்றும் ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள், கூட்டணி கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
ஏன்னா இதுக்கு முன்ன வேலை பார்க்கும் போது முதல் முதல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைய கொடுக்க முடியும். இல்லைன்னா உடனே நான் மத்திய சர்க்கார் ரூபா தரலன்னு முட்டை போட்டு ஒரு இதை போட்டு போஸ்டர் ஒட்டிடலாம். ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து எவ்வளவு பணம் ஒதுக்கியிருக்காங்க? நம்ம சேர்மன் ரயில்வே ஸ்டேஷன் விட்டாலே போதும். அடுத்தாப்புல திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன், இப்படி ஒவ்வொருவருக்கும் மத்திய அரசு கொடுக்கு பணத்தை கொடுக்காத ஒண்ணுமே கொடுக்கலன்னு ஒரு பொய் நாடகம் போட்டு பொய் வேஷம் எதை எடுத்தாலும், அதாவது தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, நீட்டுல வந்து நான் உடனே முதல் கையெழுத்து போட்டுருவேன், நீட்டு விலக்க வந்து அதிமுக சர்க்கார் செய்யல, நான் வந்த உடனே செஞ்சிடுவேன் அப்படின்னு ஒரு ஏமாத்து வேலையை செய்யறதுனால மக்கள் வந்து சில இதை நம்பிடுவாங்க. அதாவது கூட்டுறவு கடன் வந்து நான் தங்கத்தை அடகு வச்சா நான் அதை தள்ளுபடி பண்ணிடுவேன், இந்த மாதிரி நிறைய பொய் பொய் வாக்குறுதிகளை கொடுத்து இந்த ஆட்சி வந்து எல்லாத்துலயுமே அந்த எடப்பாடியார் சொன்ன மாதிரி போட்டோ ஷூட் ஆட்சியா தான் இருக்க ஒழிய மக்களுக்கு வந்து நிறைய செய்யக்கூடிய மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டங்களை அறிவிக்கவில்லை. அதனால் இந்த நூறு நாள் வேலையை கிராமப்புற மக்களுக்கு தொடர்ந்து ஒரு கிராமத்துல இருநூறு பேர் நூத்தி ஐம்பது பேருக்கு தினமும் வேலை கொடுக்கறதுக்கு இந்த பணத்தை தமிழ்நாடு சர்க்கார் யூஸ் பண்ணணும்னு கூட்டு கேட்டுக்கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மூலம் உங்களை எல்லாம்.
திமுக ஒன்றிய செயலாளர் தம்பி மாரி செல்வம் அவர்களுக்கும், மாவட்ட அழைத்தவர் அண்ணன் கூலிப்பா மாரசாமி அவர்களுக்கும், நகர செயலாளர் அட்வொகேட் பழனிக்குமார் அவர்களுக்கும், எம்ஜிஆர் மன்ற நகர செயலாளர் பி பி ராகவன் அவர்களுக்கும். நூத்தி ஐம்பது நாள் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு என்ன சொல்லிருக்காங்க? நூத்தி இருபத்தஞ்சு நாள் மத்திய அரசு சொன்னதை அவங்க வந்து குறை சொல்றாங்க, அதை எதிர்க்கிறாங்க. என்ன காரணம் தெரிய மாட்டேங்குது. அவங்க முதல் சொல்லும் போது நாங்க முந்நூறு ரூபா தருவோம் அப்படின்னாங்க கூலி. ஆனா ஒவ்வொரு வருஷமும் இருபது ரூபா, பதினெட்டு ரூபா, இருபது ரூபா கூடும். அதை வச்சு எல்லாமே ஸ்டிக்கர் தான். அது இன்னைக்கு ரேட்டு முன்னூத்தி பதினாறு ரூபா, முன்னூத்தி பத்தொன்பது ரூபா கொடுத்து முன்னூத்தி பத்தாயிரம் ரூபா இந்த வருஷத்துல இருந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க நூறு நாள் வேலை திட்டத்துல. அதுவும் மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தை என்ன செய்தாங்க, நூத்தி பத்து ரூபா கொண்டு வந்து நிறைய திட்டங்கள் இருக்கு. அது என்ன, விவசாய நிறைய நிறைய நடைபெறும் காலத்துல அந்த ஒரு திட்டத்துக்கு இல்லாம.
திராவிட முன்னேற்றத்தினுடைய தோழர்களே, ஏனைய கட்சியினுடைய தோழர்களே, பிஜேபியினுடைய மாவட்ட மாநில நிர்வாகிகளே, இங்கே இருந்து அங்கு வகிக்கின்ற பொதுமக்கள் யாவருக்கும் வாழ்த்துதலை கூறி, இந்த போராட்டமானது தமிழகம் எங்கும் இன்று நம்முடைய கூட்டணி கட்சியின் தலைவர், முன்னாள் முதலமைச்சரும் எதிர்க்கட்சி தலைவருமான ஐயா எடப்பாடியார் தலைமையில் ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
விடியா திமுக அரசு தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் உயர்த்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு என்னாச்சு? இத்திட்டத்தை இத்திட்டத்தை பேரூராட்சிகளுக்கும் பேரூராட்சிகளுக்கும் விரிவுபடுத்துவேன் விரிவுபடுத்துவேன் என்று கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு என்னாச்சு? கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றாத பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டிக்கிறோம். போராட்டம் இது போராட்டம். நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசின் முகத்திரையை முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம் நெருங்கிவிட்டது நெருங்கிவிட்டது. விடியா திமுக ஆட்சி முடிகின்ற நேரம் நெருங்கிவிட்டது நெருங்கிவிட்டது. கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். விடியாத திமுக அரசின் முதல்வர் ஸ்டாலினை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். முகத்திரையை கண்டிக்கிறோம். ஸ்டாலின் அரசின் முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம் பொய்த்து விட்டது பொய்த்து விட்டது. திமுகவின் வாக்குறுதிகள் அனைத்துமே அனைத்துமே பொய்த்து விட்டது பொய்த்து விட்டது. திமுகவின் வாக்குறுதிகள் அனைத்துமே பொய்த்து விட்டது.
அம்பலமாச்சு, அம்பலமாச்சு. மக்களிடம் திமுக கொடுத்த பொய் வாக்குறுதிகள் அம்பலமாச்சு, அம்பலமாச்சு.